இந்த புத்த பூர்ணிமா தினத்தில் புத்தர் அடைந்த அந்த நிர்வாண நிலையை, அதற்கு மேலே ஒரு நிலை இருக்குது, அருள் அனுபவ நிலை. அந்த நிலையை நம்ம பெறணும். எல்லாரும் எல்லா விதமான அருள் அனுபவங்களையும் ஞான மோன சுகத்தையும் பெறணும். அவரவர்களுடைய மன நிறைவு பெறணும், தன்னிறைவு பெறணும். இந்த ஞானம் வந்து என்னுள்ளே கனிந்து என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே பழுத்து அடையக்கூடிய ஒரு ஞானம். அந்த ஞானத்தை நாம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இது நடத்துகிறோம்.
திருவாசக தீக்கை. திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் நான்கு நெடும்பாடல்கள், அதாவது சிவபுராணம், கீர்த்தி திருஅகவல், திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்டப்பகுதியினை நூற்றி எட்டு முறை ஓதி கும்ப ஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது. இதன் மூலம் திரு அண்டப்பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உய்த்து உணர்வார்கள்.
வருகின்ற ஜூன் மாதம் திருவாசக தீட்சை நடக்கின்றது. அதாவது வைகாசி விசாகத்தை முன்னிட்டு அந்த விழா நடக்குது. எல்லோரும் அம்மா ஸ்கூல் திறக்கிற நேரத்தில் வச்சுருக்கிறீங்களே, இதில் வச்சுருக்கீங்களேன்னு. வைகாசி விசாகம் எப்போது வருகின்றதோ அப்போது தான் நான் வைக்க முடியும் குழந்தைங்களா. அதனால் முன்னக்கூட்டியே நான் சொல்கிறேன், எனக்கும் நீங்கள் எல்லோரும் வந்து கலந்துக்கணும். எல்லோரும் எல்லா விதமான அருள் அனுபவங்களையும் ஞான மோன சுகத்தையும் பெறணும் அப்படின்னு தான் நான் விரும்புகிறேன். ஆனால் அந்த குரு பூர்ணிமா, அந்த புத்த பூர்ணிமா தினத்தில் புத்தர் அடைந்த அந்த நிர்வாண நிலையை, அதற்கு மேலே ஒரு நிலை இருக்குது, அருள் அனுபவ நிலை. அந்த நிலையை நம்ம பெறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம இந்த நி நிகழ்வு வைக்கிறோம். அதை ஒட்டி அண்டத்துரிசையும் அகிலத்துரிசையும் பிண்டத்துரிசையும் பேருலத்துரிசையும் அண்டரடக்கும் அருட்பெருஞ்சோதி. அண்டத்துரிசாக இருக்கட்டும், அகிலத்துரிசாக இருக்கட்டும், பிண்டத்துரிசாக இருக்கட்டும், பேருயிர் துரிசாக இருக்கட்டும், அதை அண்டரடக்கும் அருட்பெருஞ்சோதி. அதை வந்து என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அந்த அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவற்றை நம்மளுடைய துரிசுகள் நீங்குவதற்காக வேண்டி நாம் ஏற்கனவே ஒரு யாகம் செய்திருந்தோம். அதில் வந்து கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அந்த ஞான வேள்வியில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் முதன்மையாக வந்து முதல் தீபத்தை ஏற்றின உடனே வந்துட்டார். அவர் முதன்மையாக வந்து அந்த தீபத்தில் வந்து அவர் பிரதான மூர்த்தியாக வந்திருந்து அவர் அந்த யாகத்தை நடத்தி கொடுத்தாரு. அதே யாகம் இன்னும் நாங்கள் நிறைய பேர் ஒரு நூறு இரநூறு பிள்ளைங்களுக்கு மேலே சங்கல்பம் பண்ணேன். மேக்சிமம் எல்லோரும் வந்தாங்க. ஆனால் வராத பேரும் நிறைய பேர் இருந்தாங்க. இன்னும் ஒரு முறை அவர்கள் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவரவர்களுடைய மன நிறைவு பெறணும், தன்னிறைவு பெறணும். இந்த ஞானம் வந்து என்னுள்ளே கனிந்து என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே பழுத்து அடையக்கூடிய ஒரு ஞானம். அந்த ஞானத்தை நாம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இது நடத்துகிறோம். அதனால் இப்போ வந்து வருகின்ற ஜூன் மாதம் ஏழு எட்டு ஒன்பது பத்து நாலு நாள் நிகழ்வு. அந்த நாலு நாள் நிகழ்வில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லேன். ஏழாம் தேதி அன்னைக்கு அந்த திரு அம்பல சக்கரத்தோடு கூடிய நவக்கிரக ஜோதி வழிபாடு, திரு அம்பல சக்கரத்தோடு கூடிய நவக்கிரக ஜோதி வழிபாடு ஏழாம் தேதி. அதில் ஏறத்தாழ ஒரு முப்பத்தி ஆறு குடம் முப்பத்தி ஏழு குடத்தில் தீபம் அந்த நீர் ஏற்றி அந்த நீரை வந்து பூஜிக்கிறாங்க. அந்த பூஜித்த நீரை மொத்த மொத்தமாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதுக்கு மேலால் நாம் இங்கே ஏற்கனவே நூற்றி எட்டு நாள் தீபம் ஏற்றி வச்சுருக்குறோம். அந்த தீர்த்தத்தை அதில் ஊற்றி அதை கலக்கி நம்ம தீப தீட்சைக்காக வேண்டி நாம் எடுக்கக்கூடிய எல்லா குடத்துலையும் நிரப்பி அந்த குடம் அது வந்து இது ஏழாந்தேதி இந்த தீபஜோதி வழிபாடு நடக்கு. எட்டாந்தேதி இந்த தீப நம்ம குடத்தில் எல்லாத்தையும் நிரப்புற ஒரு பணி நடக்கு. ஒன்பதாந்தேதி காலையில் அருட்பெருஞ்சோதி அகவலும் நாலு நெடும்பாடல்களையும் படிச்சுக்கிட்டே இருங்க. அபிஷேகம் நடந்துகிட்டே இருக்கட்டும். நாம் வந்து காலையில் அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட வந்துடலாம். நீங்கள் இப்போ ஒரு பக்கம் படிச்சுட்டே இருங்க, ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கட்டும். அப்போ ஆறா ஏழாந்தேதி கும் ஜோதி வழிபாடு, நவக்கிரக திரு அம்பலச்சக்கர நவக்கிரக ஜோதி வழிபாடு ஏழாந்தேதி. எட்டாந்தேதி கும்பஜோதி கும்பம் நிரப்பும் பணி. ஒன்பதாந்தேதி நம்மளுக்கு திருவாசக தீக்கை அப்படிங்கக்கூடிய மகோன்னத திருவிழா. பத்தாந்தேதி வைகாசி விசாக பெருவிழாவுடைய யாக பூஜை. இந்த நாலு தினங்களும் நமக்கு முழுமையாக இதில் இருக்குது. நீங்கள் எல்லாரும் எல்லா விதமான நன்மையும் பெறட்டுங்கிறதுக்காக வேண்டி இது நடத்தப்படுது. எல்லாரும் எல்லா விதமான நன்மைகளும் பெறுவதற்கு இந்த இந்த இதையே நீங்கள் அழைப்பாக எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் தனி நபர்களுக்கும் நான் வந்து மஞ்சள் குங்குமம் கொடுத்து அழைச்சா மாதிரி, சந்தன குங்குமம் கொடுத்து அழைச்சா மாதிரி ஏற்றுக்கிட்டு எல்லாரும் வந்து கலந்து பார்வையாளராகவும் கலந்துக்கலாம், தீட்சை ஏற்கிறவங்களாகவும் கலந்துக்கலாம். நீங்கள் எப்படி கலந்துக்க விரும்பினாலும் ஒன்று தான். ஆனால் தீட்சை பெற்றவுடனே யாரும் துறவி ஆயிட முடியாது குழந்தைங்களா. எப்பேற்பட்ட மகான்கள் ரிஷிகள் அவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிரமிக்கத்தக்க ஒரு விஷயம், பரத்வாஜ முனிவர் ஆசிரமத்துக்கு நைட்டில் தங்க வச்சிருக்கிறாரு. ராமரை ராமரை மீண்டும் நகரத்துக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துடணுங்கிறதுக்காண்டி பரதன் ராமன் வந்து மர உரி தரித்தான்னு கேள்விப்பட்டவொடனே அவன் மர உரி தரிச்சுக்கிட்டான். ராமன் இங்கேருந்து போகிறான். பரத்வாஜர் வந்து என் ஆசிரமத்தில் ஒரு நாள் இரவு தங்கி நீங்கள் களைப்பாறணும் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே அவன் தங்குறான். அவன் தன் தரையில் கட்ட மண்ணில் படுத்திருக்கான். எல்லாரும் சாப்பிட்றாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க, விதவிதமான சமையல் பண்ணி போட்டிருக்கிறார் அத்தனையும். அதனால் யாரும் உடனேலாம் துறவி ஆயிட முடியாது குழந்தைங்களா. தீட்சை வாங்கினா துறவி ஆயிடுவோமோ அப்படின்னு நிறைய பேர் பயப்படுறாங்க. தீட்சை வாங்கினா துறவியெல்லாம் ஆக முடியாது கண்ணு, அதெல்லாம் நீங்கள் நினைவு வச்சுக்கோங்க. பின்ன எதுக்குமா தீட்சை? பல்லூழி காலம் பரணை அர்ச்சித்தால் சற்றே நல்லறிவு. பல்லூழி காலம் ஊழி தலைமுறையாக எல்லாரும் அர்ச்சிக்கிறாங்க, நாமளும் அர்ச்சிக்கிறோம். சற்றே நல்லறிவு மிகுவதற்காக வேண்டிய அர்ச்சனை இந்த அர்ச்சனை. நம்ம எல்லாரும் எல்லா விதமான மேன்மைகளும் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி மணிவாசக பெருந்தகை அருளி செய்த அந்த திருஅண்ட பகுதியின் பெருமறைப்பொருள் நம் எல்லாருடைய ஊனுக்குள்ளும் உடலுக்குள்ளும் பரவுவதற்காக வேண்டி இது நடக்குது. இதில் எல்லாரும் பலன் பெறணும் அப்படின்னு நானும் இந்த ஒரு இது சிறுபிள்ளை விளையாட்டோ அது பெரும்பிள்ளை விளையாட்டோ எனக்கு தெரியல, எடுத்து இந்த இதை நடத்துகிறேன். இது ஆறாவது தீட்சை, இன்னும் ஒரு தீட்சை இருக்குது. கலந்து பலன் பெறக்கூடிய அன்பர்கள் எல்லாரும் கலந்து பலன் பெறலாம். அரகரம பார்வதி பதையே, அரகர மகாதேவா.